கர்த்தருடைய நல்ல நாமம் உயர்த்தப்படுவதாக. ஓசியா பதினான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று என்று அக்கிரமத்தில் விழுந்து போன இஸ்ரவேல் இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு அவரிடத்திலே திரும்பும் பொழுது அவர் சொல்கிறார், நான் உன் சீர்கேட்டை குணமாக்குவேன், மனப்பூர்வமாய் உன்னை சிநேகிப்பேன், என் கோபம் உன்னை விட்டு நீங்கிற்று என்று சொல்கிறார். ஏனென்றால் முந்திய அதிகாரத்திலே இஸ்ரவேல் மேலே கடுமையான நியாய தீர்ப்பை வைக்கிறார். ஆனால் அவர்கள் மனம் திரும்பின பட்சத்திலே அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிக்கிறவராய் இருக்கிறார். சிநேகம் எங்கு இருக்கிறதோ அங்கு கோபம் இருப்பதில்லை. இப்பொழுது தான் சிநேகித்த அந்த இஸ்ரவேலுக்கு அவர் எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை வைத்து வைத்திருக்கிறார் என்றால், நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தை போல மலருவான், லீபனோனை போல வேரூன்றி நிற்பான், அவன் கிளைகள் ஓங்கி படரும், அவனுடைய அலங்காரம் ஒலிவு மரத்தை போலவும் அவனுடைய வாசனை லீபனோனை போலவும் இருக்கும் என்று சொல்கிறார். தொடர்ந்து நாம் அதை வாசித்து பார்த்து அறிந்து கொள்ளலாம். ஆகவே நாம் இந்த நாளிலே சிந்திக்க வேண்டியது, நாம் கர்த்தர் சிநேகிக்கிற ஸ்தானத்திலே இருக்கிறோமா, தேவனை கோபப்படுத்துகிறவர்களா இருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் தேவனுக்கு பிரியமானதை செய்து தேவனுக்கு நாம் மகிமையை செலுத்துவோமானால் தேவன் நம்மை சிநேகிக்கிறவராயிருப்பார். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து தேவனுக்கு கொடுக்கிற மகிமையை நாம் மனிதருக்கும் நாமும் எடுத்துக்கொள்வோமானால் தேவனை நாம் கோபப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். நம் மனிதனுடைய கோபம் தேவ நீதியை நடப்பிக்க மாட்டாதென்று வேதம் சொல்லுகிறது. தேவ கோபம் நம்மேலே இருக்குமானால் நாம் ஒன்றையும் தேவ கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய கோபமும் மனிதர்கள் நம்மேல் படுகிற கோபமும் நம்முடைய வாழ்க்கையில எதையும் செய்கிறதில்லை. இங்கு நீதிமொழிகளிலே வாசிக்கும் பொழுது ராஜாவின் கோபம் மரண தூதனுக்கு சமானமாம், கர்ச்சிக்கிற சிங்கத்திற்கு சமானமாம். ஆனால் கர்த்தருடைய கோபம் எப்படிப்பட்டதென்று ஆசாப் சொல்லுகிறார் என்றால், நீர் நீரே பயங்கரமானவர், உமது கோபம் மூளும் போது உமக்கு முன்பாக நிற்பவன் யார் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய கோபம் நம்மேலே இருக்குமானால் நம்மை அவருடைய கரத்திலிருந்து அவருடைய பார்வையிலிருந்து தப்புவிக்க அங்கு ஒருவனாலும் கூடாது. இங்கு சகரியா ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், நாம் கொஞ்சம் கோபம் கொண்டிருந்த போது அவர்கள் தங்கள் கேட்டை அதிகரிக்க தேடினபடியினாலே அவர் கடும் கோபம் கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரே வசனத்திலே கொஞ்ச கோபம், கடும் கோபம் என்று சொல்லி பார்க்கிறோம். அங்கு கொஞ்ச கோபம் என்பது நாம் இந்த நாள் மட்டும் நிலைத்து நிற்கிறோம் என்றால் தேவன் நம்மேலே வைத்த இரக்கம். ஆகவேதான் அவர் அடித்தாலும் நம்மை காயம் கட்டுகிறவராயிருக்கிறார். நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிறவர் அவரே. அவருடைய கோபம் எப்படி முன் எப்படிப்பட்டதென்றால் அற்ப காலம் உண்ட கோபம் என்று சொல்லி ஏசாயாவிலே வாசிக்கிறோம். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது உம்முடைய கோபம் ஒரு நிமிஷம் என்று சொல்லுகிறார். அவருடைய கடும் கோபம் என்று சொல்லி நாம் பார்த்தோமானால் ஏரோதுவை தேவன் அடிக்கும் பொழுது அவன் புழு புழுத்து செத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இது கடும் கோபமாக பார்க்கப்படுகிறது. ஆகவே அவருடைய கோபம் நம்மேலே மூளாதிருக்க வேண்டுமென்றால் அவர் பாராட்டுகிற கிருபையிலே நாம் நிற்கிறவர்களாய் இந்த நாளிலும் நிற்கிறோம். அவர் அக்கிரமத்தை நாலாம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர். ஆனால் அவருடைய இரக்கம் ஆயிரம் தலைமுறை மட்டும் உள்ளது. ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை நாம் பிடித்து கொள்ளுவோம். நம்மை தேவனுக்கு முன்பாக தாழ்த்துவோம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே எசேக்கியாவை குறித்து நாம் பார்க்கும்போது அவன் தன்னை தாழ்த்தினபடியினால் கர்த்தருடைய கடும் கோபம் எசேக்கியாவின் நாட்களிலே வரவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தேவ சமூகத்திற்கு முன்பதாக நாம் நின்று நம்மை தாழ்த்துகிறவர்களாய் இருப்போம். அக்கிரமத்தில் நின்று நாம் வெளிவருவதற்கு தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு அவருடைய சமூகத்திலே நாம் நிற்போமானால் அவர் நிச்சயமாகவே நம்மேலுள்ள கோபத்தை அவர் நெகிழ்ந்து நம்மை சிநேகிக்கிறவராயிருக்கிறார். அவருடைய சிநேகம் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். ஆகவே தேவனுக்கு பிரியமானதை மாத்திரம் செய்வோம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உம்முடைய கோபம் நீங்கிற்று, நீர் என்னை தேற்றுகிறீர் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இந்த நாளிலும் எங்களுடைய அக்கிரமங்களை மன்னித்து உம்முடைய கோபத்தை எங்களிலிருந்து எடுத்து நீர் எங்களை தேற்றுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.